வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவில் இறைவனின் அருள் பெற்ற ஒருவனுக்கு இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை உணர்த்தும் ஒரு சிறிய கதை ஒன்றை பார்க்கலாம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாருங்கள், கதைக்குச் செல்லலாம். ஒரு நாட்டின் அரசன் தன் நாட்டு மக்களின் நிலைமைகளைப் பற்றியும் நாட்டு நடப்புகளைப் பற்றியும் அறிந்து கொள்வதற்காக மாறு வேடமிட்டு நகர்வலம் சென்றான். அப்போது ஒரு வீதியின் வழியே சென்று கொண்டிருந்தபோது இரண்டு பிச்சைக்காரர்கள் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களில் ஒருவன் இறைவனின் நாமத்தை சொல்லி இறைவனை வேண்டி மக்களிடம் பிச்சை கேட்டுக் கேட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் மற்றொரு பிச்சைக்காரனோ அரசனின் பெயரை சொல்லி அவரை வேண்டி மக்களிடம் பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். இதை கவனித்த அரசனுக்கு ஆச்சரியம். நகர்வலம் முடிந்து அரண்மனைக்கு சென்ற அரசன் தனது காவலர்களிடம் அந்த இரண்டு பிச்சைக்காரர்களையும் அரசு சபைக்கு அழைத்து வரச் சொல்லி கட்டளையிட்டான். காவலர்களும் அந்த இரண்டு பிச்சைக்காரர்களை அரசு சபைக்கு அழைத்து வந்தார்கள். அப்போது அரசன் அவர்களிடம், நான் இன்று காலையில் உங்கள் இருவரையும் அந்த தெருவில் நின்று பிச்சை எடுத்துக் கொண்டிருப்பதை பார்த்தேன். ஒருவர் கடவுள் நாமத்தை சொல்லி அவரை வேண்டி பிச்சை எடுத்தீர்கள். இன்னொருவரோ அரசனாகிய எனது பெயரை சொல்லி என்னை வேண்டி பிச்சை எடுத்தீர்கள். இதற்கு என்ன காரணம் என்று கேட்டான் அரசன். அதற்கு ஒருவன் சொன்னான், அரசே, எனக்கு கடவுள் மீது மிகுந்த நம்பிக்கை உண்டு. இந்த உலகத்தையே படைத்துக் காப்பவன் இறைவன்தான். இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிர்களும் இன்பமாக வாழ வேண்டுமென்றால் இறைவன் அவனால் மட்டுமே முடியும். பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கும் நானும் வசதி வாய்ப்புகளுடன் செல்வந்தனாக வாழ வேண்டுமென்றால் இறைவன் அருள் இருந்தால் மட்டுமே அது முடியும். அதனால்தான் நான் இறைவன் நாமத்தை சொல்லி பிச்சை கேட்கிறேன் என்றான். பிறகு மற்றொரு பிச்சைக்காரன் சொன்னான், அரசே, இறைவன் எங்கே இருக்கிறான், எப்படி இருப்பான் என்பதே எனக்கு தெரியாது. இறைவன் கண்களுக்கு தெரிவதில்லை. அப்படி இருக்க அவனால் எப்படி மற்றவர்களுக்கு உதவ முடியும்? ஆனால் அரசரோ நம் கண்களுக்கு தெரிபவர், செல்வச் செழிப்பு மிக்கவர். அரசன் நினைத்தால் யாருக்கு வேண்டுமானாலும் உதவி செய்யலாம், யாரையும் பணக்காரனாக்கிவிடலாம். அதனால்தான் நான் அரசனின் பெயரை சொல்லி பிச்சை கேட்கிறேன் என்றான். இரண்டு பிச்சைக்காரர்களின் கருத்துக்களையும் கேட்ட அரசன், சரி, நீங்கள் கிளம்பலாம் என்று அவர்களை அனுப்பி வைத்துவிட்டு அரச சபையில் அமர்ந்திருந்த தனது குருநாதரிடம் கேட்டார். குருவே, இப்போது அந்த இரண்டு பிச்சைக்காரர்கள் கூறிய கருத்தையும் கேட்டீர்கள் அல்லவா? யார் கூறியது சரியாக இருக்க முடியும் என்று சொல்லுங்கள் என்றான் அரசன். அதற்கு குருநாதர் சொன்னார், அரசே, முதல் பிச்சைக்காரன் கூறியதுதான் சரி. இறைவன்தான் இந்த உலகத்தையும் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிர்களையும் படைத்தவன். அந்த அனைத்து உயிர்களும் எந்தவித குறையில்லாமல் ஆரோக்கியத்துடன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமென்றால் அதற்கு இறைவனின் அருள் அவசியம். ஒருவனுக்கு இறைவனின் அருளும் இறைவனின் கடைக்கண் பார்வையும் கிடைத்துவிட்டால் அவனால் செல்வச் செழிப்புடன் மகிழ்ச்சியாக வாழ முடியும். இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. ஏன், உங்களைப் போன்ற அரசர்களுக்கே பதவியையும் செல்வச் செழிப்பையும் கொடுத்தது இறைவன்தானே.
அவருடைய அருள் இல்லாமல் உங்களால் அரச பதவியில் உட்காரத்தான் முடியுமா என்றார் குருநாதர். குருநாதர் கூறியதைக் கேட்ட அரசனும், நேரம் வரும்போது இறைவன் அருளா அல்லது அரசனின் அருளா என்று பார்த்துவிடலாம் என மனதில் நினைத்துக் கொண்டே அரச சபையிலிருந்து கிளம்பினான். சில நாட்களுக்குப் பிறகு அரசனுக்கு ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. மிகவும் மகிழ்ச்சி அடைந்த அரசன் அதை ஒரு திருவிழாவைப் போலவே கொண்டாடினான். நாட்டு மக்கள் அனைவருக்கும் பரிசுப் பொருட்கள் தருவதாக அறிவித்தான். அறிவிப்பை கேள்விப்பட்ட மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் அரண்மனைக்கு வந்தார்கள். அந்த மக்கள் கூட்டத்தில் அந்த இரண்டு பிச்சைக்காரர்களும் இருந்ததை கவனித்த அரசன், சரி, இன்று இறைவன் அருளா அல்லது அரசனின் அருளா என்பதை பார்த்துவிடலாம் என முடிவு செய்து வந்த அனைவருக்கும் புதிய துணி ஒன்றும் அதனுடன் சேர்த்து பூசணிக்காய் ஒன்றையும் பரிசளித்தான். அரசருடைய பெயரை சொல்லி பிச்சை எடுக்கும் அந்த பிச்சைக்காரனுக்கு மட்டும் பூசணிக்காயிற்குள் தங்கம், வைரம், நகைகளை மறைத்து வைத்து பரிசளித்தான். கடவுளின் நாமத்தை சொல்லி பிச்சை எடுத்தவனுக்கு மற்ற அனைவரையும் போலவே துணியும் பூசணிக்காயும் மட்டும் பரிசளித்தான். சில நாட்களும் ஓடியது. அன்று அரசன் ராஜவீதியில் சென்று கொண்டிருந்தான். அப்போது அரசன் பெயரை சொல்லி பிச்சை எடுக்கும் அதே பிச்சைக்காரன் அன்றும் எப்போதும் போலவே அரசன் பெயரை சொல்லி பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தான். அதை பார்த்த அரசன் அதிர்ந்து போனான். தான் பூசணிக்காயில் தங்க வைர நகைகளை வைத்து பரிசளித்தும் இவன் இன்னும் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறானே, இவனை என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டே அவனிடம் அரசன் சென்றான். நான் தான் உனக்குத் தேவையான பரிசை அன்று அளித்தேனே, ஆனால் அதற்குப் பிறகும் நீ பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன என்று கேட்டான். அதற்கு அந்த பிச்சைக்காரன் சொன்னான், அரசே, அன்று நீங்கள் ஒரு புதிய துணியும் ஒரு பூசணிக்காயும் கொடுத்தீர்கள். அந்த துணி இப்போது பழசாகிவிட்டது. அந்த பூசணிக்காயை சிறிது பணம் வாங்கிக் கொண்டு ஒருவனிடம் அன்றே விற்றுவிட்டேன். அந்த பணத்தை வைத்து எவ்வளவு நாள் உணவு உண்பது? அதனால்தான் மீண்டும் பிச்சை எடுக்க வந்துவிட்டேன் என்றான். அதைக் கேட்ட அரசன் கோபமடைந்து, அடே முட்டாளே, நான் உனக்கு பரிசளித்த பூசணிக்காயில் தங்க நகைகளையும் வைர நகைகளையும் மறைத்து வைத்துக் கொடுத்தேனே, நீ அதை வெட்டி பார்த்திருந்தாலே உனக்கு தெரிந்திருக்குமே என அவனை திட்டிக் கொண்டே அங்கிருந்து புறப்பட்டான். சிறிது தூரம் சென்றபோது செல்வந்தன் ஒருவன் புதியதாக கடை ஒன்று திறந்திருப்பதை பார்த்த அரசன், அவனை எங்கேயோ பார்த்திருக்கிறோமே என நினைத்தான். அடடா, இவன் கடவுளின் நாமத்தை சொல்லி பிச்சை எடுத்த அந்த பிச்சைக்காரன்தானே என்று எண்ணிக்கொண்டே அவனிடம் சென்றான். அவனிடம், ஆமாம், நீ முதலில் பிச்சைதான் எடுத்துக் கொண்டிருந்தாய். பிறகு எப்படி இவ்வளவு பெரிய பணக்காரன் ஆகிவிட்டாய் என்று கேட்டான். அதற்கு அவன் சொன்னான், அரசே, முன்பு நான் பிச்சைக்காரனாக இருந்தாலும் எனது தந்தை இறந்த தினம் வரும்போது என்னால் முடிந்த சிலருக்கு இறைவனின் பெயரை சொல்லி அன்னதானம் செய்வது வழக்கம்.
அன்றும் அதேபோல் எனது தந்தை இறந்த தினம் வந்தது. அன்னதானம் செய்வதற்காக ஒருவனிடம் சிறிது பணம் கொடுத்து ஒரு பூசணிக்காயை வாங்கினேன். அதை சமைப்பதற்காக வெட்டியபோது அதனுள் தங்க நகைகளும் வைர நகைகளும் இருப்பதை பார்த்தேன். நான் நம்பிய இறைவன் என்னை கைவிடவில்லை. இறைவன் அருளால் இன்று நான் செல்வந்தன் ஆகிவிட்டேன் என்றான். இதைக் கேட்டு ஆச்சரியமடைந்த அரசன், இறைவன் அருளா அரசனின் அருளா என பார்த்துவிடலாம் என ஆணவத்தில் இருந்த என்னை வைத்தே இந்த பிச்சைக்காரனை பணக்காரனாக்கிவிட்டாரே இறைவன் என்று எண்ணி தனது தவறை உணர்ந்து வருந்தினான். இந்த கதையில் வரும் அரசனைப் போல சிலர், நான் தான் அவர்களை காப்பாற்றினேன், நான் தான் இவர்களுக்கு உதவி செய்கிறேன், என்னால் மட்டுமே அவர்களை காப்பாற்ற முடியும், என் உதவி இல்லாமல் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது என அனைத்திற்கும் நான் நான் என்று பெருமைப்பட்டு கர்வம் கொள்கிறார்கள். ஆனால் அவர்களை பிறருக்கு உதவி செய்யும் அளவுக்கு வசதி வாய்ப்புகளையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுத்தது இறைவன்தான் அல்லது அவர்களை சுற்றியுள்ள சூழ்நிலைதான் என்பதை சிலர் மறந்துவிடுகிறார்கள். ஒருவனுக்கு இறைவன் அருள் கிடைக்கும்போது அவனுக்கு இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்ததென்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். பார்க்கலாம் நண்பர்களே.